கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையம் அருகே உள்ள பில்லூர் அணையில் நான்கு மதகுகள் திறக்கப்பட்டதைத் தொடர்ந்து பவானி ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. பெருக்கெடுத்து ஓடும் பவானி ஆற்றை கோவை மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் மற்றும் பல்வேறு துறை அதிகாரிகள் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தனர். அதன்பின் செய்தியாளர்களிடம் பேசிய ஆட்சியர் பவன்குமார், வெள்ளப்பெருக்கால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை தடுக்க தேவையான அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளன என்றார்.
பொதுமக்களுக்கு வந்து இந்த மாதிரி பவானி மற்றும் நொய்யல் ஆற்றில் வந்து அதிகமான தண்ணி வந்து வர்றதுனால ஆறு ஆறு பக்கத்துலேயோ இல்லை வந்து குளிக்கிறதுக்கோ வந்து போகிறதுக்கு வந்து தவிர்க்கணும் அப்படி வந்து தொடர்ந்து நம்ம வந்து எச்சரிக்கைகள் வந்து தொடர்ந்து கொடுத்துட்டே வந்துட்டு இருக்கோம். எந்த சமயத்தில் கூட ஏதாவது ஒரு வெள்ளத்துடைய அபாயம் வந்து வர்றதுக்கு அதிகமாக இருந்தாலும் உடனுக்குடன் வந்து நடவடிக்கை எடுக்க வந்து மாவட்ட நிர்வாகம் தயாராக இருக்கும்.
நீலகிரி மாவட்டம் கூடலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் நான்காவது நாளாக மழை பெய்ததால் அனைத்து ஆறுகளிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. புத்தூர் வயல் பகுதியில் உள்ள ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு மழைநீர் விவசாய
என்னோட பிசினஸுக்கு ஜிஎஸ்டி நோட்டீஸ் வந்திருக்கு பாரு. ஏய், உடனே ஜிஎஸ்டி எக்ஸ்பர்ட் பேசு. உடனேயா? உடனே எப்படி கிடைக்கும்? Boss Wallah.
Boss Wallah. Be the boss.
நிலங்களுக்குள் புகுந்தது. இதனால் பீன்ஸ், பயறு உள்ளிட்ட விவசாய பயிர்கள் தண்ணீரில் மூழ்கி அழுகும் நிலை ஏற்பட்டுள்ளது. அறுவடைக்கு தயாராக இருந்த வாழை மரங்களும் சேதமடைந்துள்ளன. இதனால் விவசாயிகள் பெரும் வேதனை அடைந்துள்ளனர். கோவை மக்களின் முக்கிய குடிநீர் ஆதாரமாக விளங்கும் சிறுவாணி அணையின் நீர்மட்டம் ஒரே நாளில் ஐந்து அடி உயர்ந்துள்ளது. மொத்தம் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஐந்து அடி உயரம் கொண்ட சிறுவாணி அணையில் இருபத்தாறு புள்ளி ஆறு அடி வரை தண்ணீர் தேங்கியுள்ளது. கடந்த சில நாட்களாக மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டிய பகுதிகளில் பெய்த தொடர் மழையின் காரணமாக இந்த மாத தொடக்கத்தில் போதிய மழை இல்லாத காரணத்தினால் பதினேழு அடிக்கும் குறைவாக இருந்த அணையின் நீர்மட்டம் தற்போது கிடுகிடுவென உயர்ந்திருப்பது குறிப்பிடத்தக்கது.